இந்த கேள்வி கேட்கும் பொழுது நான் ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுடுறேன். இந்த செய்தியை நாம் எடுத்தது வேற ஒரு யூடியூப் சேனல்ல செய்தியாக வந்தது. அது வந்து அவர் பேட்டி கொடுக்கிறார், பாட்காஸ்ட்ல பேட்டி கொடுக்கிறார். அவருக்கு பேர் தேவசகாயம் அப்படின்னு பேரு. அவர் யார் அப்படின்னா, எக்ஸ் ஐஏஎஸ் ஆபீசர் இருந்தார், அந்த தேவசகாயமா அப்படின்னா அவர் கிடையாது. அவர் கன்னியாகுமரியில எந்த திட்டம் வந்தாலும் அதை தடுக்கிறதுக்கான வேலை செய்யக்கூடியவர். இவர் என்னன்னா கிறிஸ்துவ சீர்திருத்த சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்புல இருக்கிறார். அப்படி என்ன இவர் சீர்திருத்தம் செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்ஐ சர்ச்சஸ் இருக்குது. அவங்களுக்கு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு, அந்த கவர்மெண்ட் இருந்த காலத்திலே நிறைய நிலங்கள், அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள்னு வாரி வழங்கியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு பர்டிகுலர் பர்பஸுக்காக பல இடங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்துக்கு செய்யணும், அப்படி இல்லைன்னா நீங்க விற்கக்கூடாது, அப்படி நீங்க விற்கிறது மாதிரியான சூழல் இருந்தால் கவர்மெண்ட்டே கூட எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. குறிப்பாக இது வந்து மதுரை ராமநாதபுரம் டயோசிஸ்ல இந்த விஷயங்கள் இருக்குது. இங்கு வந்து மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்குது. இஷ்டத்துக்கு அவங்க கலெக்டர் ஒரு தனிநபருக்கெல்லாம் கூட ஏக்கர் கணக்கில் நிலத்தெல்லாம் வித்திருக்காங்க அப்படின்னு அவர் பல ஆதாரங்கள் சொல்றார். இதற்காக வழக்கு நடந்தது, வழக்கில் நீதிமன்றம் கொடுத்த டைரக்ஷனு, சிபிஐ வரைக்கும் வழக்கு போனது அப்படின்னு பல விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. நீங்களும் அந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அந்த காணொலியை நான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை குறிப்பிட விரும்புறேன். சிஎஸ்ஐ சர்ச்சுக்காக வெள்ளக்காரன் பிரிட்டிஷ் ஆட்சி இருந்த போது ஏராளமான நிலங்களை வந்து கவர்மெண்ட் லேண்ட், பப்ளிக் லேண்ட், அதெல்லாம் வந்து சிஎஸ்ஐ நிர்வாகத்துக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுக்குது. இந்த சமயத்துல ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்காக சொல்ல வரேன். அது எப்படி கொடுக்குறாங்கன்னா, கவர்மெண்ட் லேண்ட் அல்லது பொதுமக்களுடைய லேண்ட், இப்போ நம்ம எல்லாத்துக்கும் பொதுவான லேண்ட், அதை எடுத்து சர்ச்சுக்கு கொடுக்குறோம். அப்படிதான் கொடுத்தாங்க.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான நிலம்.
கவர்மெண்ட் சொந்தமானது கிடையாது, நமக்கு சொந்தமானது தான். இப்போ அதெல்லாமே வந்து it belongs to us only. அப்ப பிரிட்டிஷ்காரன் ஆட்சி இருந்த காலத்தினால அவன் எடுத்து சர்ச்சுக்கு கொடுக்குறான். அப்படி கொடுத்த நிலங்கள் தான் எல்லாமே.
இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ நம்ம இந்து சுடுகாடே வந்து சிமெட்ரிக்கு கொடுக்கறதும் கபர்தஸ்தானுக்கு கொடுக்கறது மாதிரி சொல்றீங்க நீங்க.
அதே போலதான் அதனால அதுக்கு நம்முடைய இடத்தை அங்க வச்சிருக்காங்க, இருக்கட்டும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஸ்ரீரங்கம் கோயில்ல சில கல்வெட்டுகள் இருக்கின்ற ஆவணப்படுத்தப்பட்ட செய்திகள் இருக்கின்ற, அதுல என்ன சொல்லுதுன்னா, ஸ்ரீரங்கம் கோயில் நிர்வாகத்திற்காக கிருஷ்ணதேவராயர், யாரு, ஆந்திரால இருந்த மன்னர், ஸ்ரீரங்கம் பகுதியில சுற்றியுள்ள கிராமங்களை காசு பொற்காசுகளை கொடுத்து விலைக்கு வாங்கி கோயில் நிர்வாகத்துக்காக கொடுக்கிறாரு தானமா. இது ஹிந்து மன்னர்கள் செஞ்சது.
பிரிட்டிஷ்காரன் என்ன பண்றான், நிலையும் கொடுத்து வாங்கலாம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நம்ம நிலத்தை எடுத்து CSI church கொடுக்குறாங்க.
இப்போ நான் அப்படி புரிஞ்சுக்கவா?
ம்
திராவிடம் வந்து இடத்தை ஆக்கிரமிக்கும், மிரட்டி ஆக்கிரமிக்கும், மரியாதை கொடுத்துட்டு போடான்னு.
ம் ஆமா,
இப்போ NHA நகாய் அப்படின்னு இருக்கு, அது விவசாயிகள்ட்ட ரோடு எக்ஸ்பேன்ஷன் பண்றப்ப இந்த நிலம்லாம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது உரிய 3 மடங்கு 4 மடங்கு மார்க்கெட் பிரைஸை விட ஜாஸ்தி கொடுத்து கூட பல இடங்கள்ல வாங்கியிருக்கிறது எனக்கு தெரியும்.
உரிய விலை கொடுத்து வாங்கி
ஸோ அவங்க பைசா கொடுத்து வாங்குறாங்க.
ஆமா,
இது எப்படி திராவிட மாடல் எப்படி இயங்குமோ அது மாதிரி இது அப்படி சொல்ல வரீங்க.
சரியா அருமையான உதாரணம் சொன்னீங்க. இப்ப உங்க செய்திக்குள்ளார போலாம். அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. அந்த நல்ல விஷயமே கடைபிடிக்கப்படவில்லை என்பது வேற விஷயம். என்னன்னா, அந்த ஒரு 50 ஏக்கர் 30 ஏக்கர் 20 ஏக்கர் நிலம் கொடுக்கும்போது இந்த இடம் வந்து இந்த குறிப்பிட்ட என்டோமெண்ட் பர்பஸுக்காக கொடுக்க, ஒரு சேரிட்டி பர்பஸ்க்காக கொடுக்கப்படுகிறது. அதாவது ஏழை பெண்களுடைய கல்வி என்ற பெயர்ல சில தொண்டு பணிகள் நீங்க பண்ணி மதமாற்றம் பண்ணுவதற்காக கொடுக்கறேன்.
இதை நான் பண்ணிக்கிறேன்.
அதை வந்து உள்ள வித்தின் பிராக்கெட் இந்த இடத்த வந்து கல்விக்காக இந்த இடத்த நான் கொடுக்கறேன்,
வித்தின் ஸ்கூல்ல சேர்க்கிறவங்களாம் நீங்க மதம் மாற்றுங்க.
அது நீங்க பண்ணிக்கோங்க, கல்விக்காக கொடுக்குறேன்.
ஆமா,
அப்ப அந்த என்டோமெண்ட் பர்பஸ் தான் நீங்க செயல்படுத்தணும். நீங்க ஆரம்பத்துல சொன்னபடி அந்த பர்பஸை தாண்டி அந்த நிலத்தை வந்து விற்க முடியாது, யாரும் வாங்க முடியாது, வேற எதுவுமே பண்ண முடியாது. அந்த பர்பஸ்க்காக மட்டும்தான் அதை செயல்படுத்தப்படணும். நீ வச்சு மதமாத்தம் பண்றது அடுத்த விஷயம், ஆனா அந்த பர்பஸ் அதுல சால்வ் ஆகணும். அப்படிதான் கொடுக்கப்படுகிறது. இப்ப என்னன்னா, இவர் வந்து முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்றாரு. மொத்தம் அது 2-3 இடத்த பிரிச்சு பிரிச்சு சொல்றாரு. 48 ஏக்கர் வந்து நிலம், அதெல்லாம் சேர்ந்து ஏழை பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக CSI சர்ச்சுக்காக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுக்குது.
அதுவும் குறிப்பாக அவங்க வாய் பேச முடியாதவங்க, கண் பார்வை இல்லாதவங்க, காதால் கேட்க முடியாதவங்க, அவங்களுக்கு
அந்த மாதிரி ஆமா, அவங்களுக்காக அப்படிப்பட்ட நிலத்தை போய் ஏமாத்தி அதை வந்து போலியா ஆவணம் தயாரிச்சு மடைமாற்றம் செஞ்சு வித்து வணிக வளாகம் கட்டி கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கு மதிப்புள்ள அந்த சொத்துக்கள் மடை மாறி போயிருக்கின்றன. அந்த பணம் முழுக்க யாருக்கு போயிருக்கு? அந்த பேஸ்டா இருக்கக்கூடிய அவங்க கைக்கு போயிருக்கிறது. ஒரு குழுவா இருந்து செயல்படுறாங்க. அந்த குழுல சில பேர் வந்து தமிழக அரசனுடைய நிர்வாகத்திலையும் இருக்காங்க, ஆலோசகர்களா இருக்காங்க.
இந்த பொருளாதார அமைப்பு ஏதோ வச்சிருக்காங்க, கமிட்டி ஆலோசனை, அதுல அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க.
பொருளாதாரத்தை கொடுத்திருக்காங்களா இன்னும் தெரியாது. போஸ்ட் கொடுத்திருக்காங்க. போஸ்ட் கொடுத்ததுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு நமக்கு தெரியாது. இது தெரிய வருது. இதே போல மதுரையில பசுமலை என்கின்ற இடத்துல கல்வி பணிக்காக 36 ஏக்கர் CSI சர்ச்சுக்காக வெள்ளக்காரன் கொடுத்தது. அதையும் வந்து இதே போல வணிக வளாகம் கட்டுவதற்காக, திருமண மண்டபம் கட்டுவதற்காக இப்படிலாம் பல பேர்ல போலி ஆவணங்கள் தயாரித்து விச்சாச்சு. அந்த லேண்டே இல்ல, பழைய ரெக்கார்ட்ல இருக்கு. இப்ப பார்த்தா வேற பேர்ல பட்டாவே ஆயாச்சு. இப்படி ஆச்சு யாருக்கும் தெரியாது. திண்டுக்கல்ல பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல 16 ஏக்கர், அந்த 16 ஏக்கர்ல 200 கடை இப்ப இருக்கு. அதுவும் ஸ்கூலுக்காக கொடுக்கப்பட்டது. இப்ப இதெல்லாம் வந்து இவர் முதல் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் மட்டும் முழுக்க கேட்டேன் நான். இது வந்து இந்த மாதிரி பண்ண எதிர்த்து இவர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டு நீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு, இது வந்து முறைகேடாக நடந்திருக்கு, இது வந்து அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இது வந்து பொதுமக்களுக்கு திருப்பி அதை அந்த பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும். உத்தரவு வந்து ஒரு வருஷம் கழிச்சு நீதிமன்ற உத்தரவு செயல்படுத்தப்படவில்லை. அப்ப கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் திருப்பி அவர் போறார், இவரே கோர்ட்ல கேஸ் போறார். திருப்பி நீதியரசர்கள் பார்த்து திருப்பி என்ன பண்றாங்க, திருப்பி உத்தரவு போடுறாங்க. போட்ட பிறகு ஒன்னும் நடக்கல. கவர்மெண்டோட ஒரு போர்டு மட்டும் வருது, இந்த இடம் வந்து அரசாங்கத்துடைய இது, சும்மா ஒரு போர்டு நடுவாங்கல்ல, அந்த போர்டு மட்டும் நடப்பட்டதே தவிர பழையபடி எல்லாமே தொடர்கிறது. திருப்பி செகண்ட் முறை கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் திருப்பி போடுறாரு.
இப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா இப்போ சமீபத்தில் நம்மளும் இங்கே பேசியிருக்கோம். கோர்ட்டு வந்து சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் புதுசாக பிறப்பித்த வக்ஃப் போர்டு நியூ ஆக்ட் இருக்கு இல்லையா, அது மாதிரி இங்கு வக்ஃப் போர்டு இப்போ இது பண்ணாங்க, செலக்ட் பண்ணாங்க, அது போல செயல்படலை, அதனால வந்து இப்போதைக்கு இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நீதிமன்றம் சொன்னது. ஆனால் அதையும் மீறி நீதிமன்ற உத்தரவையும் மீறி அங்கே செயல்பாடு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ கேஸும் போட்டிருக்காங்க.
ஆமா,
இப்போ அதே போல இங்கே நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாலும் போர்டு மட்டும்தான் இருக்கு, பின்னால நாங்க எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்கோம்.
சரி, அதாவது நீதிமன்றம் சொல்லியாச்சு, போர்டு வச்சிட்டோம் பார். அப்போ உங்களையும் எங்களையும் போன்ற சாதாரண மக்கள் என்ன நினைப்பாங்க, ஓ போர்டு வச்சாச்சு அரசாங்கத்துக்கு போயாச்சு இந்த மாதிரி முறைகேடு இல்லை. ஆனா எப்பயும் நடந்து போய் நடந்துட்டு இருக்கும். வேணுங்கிறவங்களுக்கு கட்டிங் ஏதாவது கொடுக்குறாங்களோ தெரியாது, பழையபடி அது அப்படியே இருக்கும். போர்டு மட்டும் தான் எக்ஸ்ட்ராவே தவிர மற்ற அப்படியே தான். இப்ப செகண்ட் முறை கண்டெம்ப்ட் கோர்ட் போட்டு இப்ப திருப்பி வழக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பதான் அந்த போட்காஸ்ட் சொல்லியிருக்கார். இன்னும் மற்ற கேஸ்க்கு இதே போல தொடர்ந்து நீதி சட்ட ரீதியான போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம என்ன தெரியுதுன்னா, இந்த சட்டமோ வழக்குகளோ கோர்ட்டோ தீர்ப்புகளோ சர்ச்சுக்கு அதை ஒண்ணும் பண்ணாது. இப்ப கூட வேலூரை பத்தி ஒரு நியூஸ் படிச்சேன் இல்லைங்களா, பரபரப்பா வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா ஆமா.
எல்லா மற்ற கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து என்ன மாதிரி அரசாங்க கோட்டா என்ன இருக்கணுங்கிறதுக்கெல்லாம் ஒரு உத்தரவு இருக்கும். வேலூர் சிஎம்சிக்கு அதெல்லாம் பொருந்தா மதிக்க மாட்டான். நான் இப்படிதான் இருப்பேன்.
இப்ப நீங்க வேலூர் சிஎம்சின்னு சொன்னோடனே இப்போ அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. நீங்க ஒண்ணு ஆரம்பிச்சா ஒண்ணு சொல்ல வேண்டியதா இருக்கு.
சொல்லுங்க.
ஆனா அது ரொம்ப லென்த்தியா போகுமேன்னு தான் தோணுது. அங்க வந்து ஒரு டாக்டர் அவர் வந்து கஞ்சா வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி போறாங்க.
ஆமாமா.
இடி ரைடு பண்ண அவர் ஹாஸ்டலுக்கு, they record that ganja. போய் அங்க இருக்கக்கூடிய போலீஸ்ட்ட சொன்னா, அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது சார், இதை வந்து போதைப் பொருள் தடுப்பு இருக்கு, நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு. இப்போ அவங்க சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு லெட்ரு வந்து திரும்ப போய் உங்கள்கிட்ட போகிறாங்க. 1 கிலோவுக்கு மேலே கஞ்சா இருந்தால் தான் நாங்கள் கேஸு ஃபைல் பண்ணுவோம்.
அதனால இதை இப்போதைக்கு பண்ணுவாங்க, நீங்க வேற ஒரு இதுன்னா இன்னொரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க, அங்க போய் சொல்லுங்க இதை அப்படின்னா அவங்க சொல்லிட்டு நீங்க ஏற்கனவே பார்த்தீங்களா அவரே பாருங்க. அதாவது இதுவும் ஒரு அரசாங்க அமைப்பு இடி, இது போய் ஒரு ஆள் கஞ்சா வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத கேஸ் ஃபைல் பண்றதுக்கு இந்த போலீஸ் காவல்துறையினர் மாற்றி மாற்றி சொல்றதாக செய்திகள்லாம் நான் படித்தேன். இப்போ எனக்கு என்ன சொல்றீங்கன்னா, ஒரு தனிப்பட்ட நபர் இவங்க சொல்றாங்களா அந்த 33 கிராம் இருந்தது 1 கிலோ இருக்கணுங்கிற அந்த அடிப்படையில சொல்லியிருக்காங்களா, இல்லை அந்த டாக்டர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலை சார்ந்தவருங்கிறதுனால அச்சத்தினால அவங்க ஃபைல் பண்றதுக்கு பயந்தாங்களாங்கிறது இப்போ நீங்க இதெல்லாம் சொல்லும் பொழுது எனக்கு
இல்ல, அந்த ஈகோ சிஸ்டம் அப்படி வேலை செய்து கொண்டிருக்கின்றது நம்ம புரிந்து கொள்ள முடியும். நீங்க சொன்னது கரெக்டு தான். பாருங்க, இங்க திருநெல்வேலியில அடிக்கடி சண்டை நடக்கும்.
ஆமா
என்ன என்ன சண்டை? இது ஒரு பெரிய அந்த அளவுக்கு டயசிஸ்ல என்ன ஏன் சண்டை?
டயசிஸ் தேர்தல். நீங்க எதுக்கு திருநெல்வேலி மட்டும் சொல்றீங்க, தூத்துக்குடியில நடக்கிறது இல்லையா?
தூத்துக்குடி சொல்ற உதாரணத்துக்கு திருநெல்வேலி பத்தி நீ இல்லாம பேசணும் ஒரு தடவை செய்திகள் ஞாபகம் வந்து சொன்னேன். எல்லா ஊர்லயும் நடக்கும், எல்லா ஊர்லயும்.
தூத்துக்குடியிலையும் குண்டெல்லாம் வீசுவாங்க.
அப்ப it's a possession, property, power.
இன்னொன்னு அந்த இதுல முன்னின்று நடத்தியவரே திமுகவோட எம்பி ஆக இந்த திரவியம்.
ஆமா, அவர் தான். இப்ப பாருங்க, அந்த திருநெல்வேலியில டக்கர் காலேஜ், அப்புறம் அவங்களுடைய இது ஸ்கூல் நிறைய இருக்கு இல்லையா, அதுல வந்து பல ஆண்டுகளாக பல பல ஆண்டுகளாக எந்த பேமெண்ட்டுக்கு வந்து எல்லாம் கேஷ் பேமெண்ட் தான் அவங்களாம், எதுவுமே செக் டிடி எதுவுமே கிடையாது.
ஆமா, ஸ்கூல்ஸ் நிறைய வச்சிருக்காங்க.
அது முறையா கணக்கெல்லாம் சொல்லி அப்புறம் ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. போய் விசாரணை பண்ணும்போது கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் அளவுக்கு அந்த டக்கர் கல்வி குழும மூலமா மட்டுமே ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஒன்றும் நடக்கல. அப்ப நான் சொல்ல ஒரு இடம் மட்டும் அப்படி நீங்க உள்ள தூண்டி எப்படியே நீங்க வேலூர் போய் ஆரம்பிச்சீங்க, ஒவ்வொன்றா போனீங்கன்னா, ஆமா லயோலா அப்படி போனீங்கன்னா அது அப்படியே பெருசா போயிட்டே இருக்கும்.
அதுக்கப்புறம் லயோலால வந்து நிப்பீங்க நீங்க, நம்ம ஷோ தான் முடியாது.
நம்ம ஷோ முடியாது, அரசாங்கமே எந்த ஆக்ஷன் எடுக்காது, போலீஸும் ஒன்றும் பண்ணாது. போலீஸ் வந்து ஒரு பக்கம் வந்து நீங்க சொல்லபடி அந்த கிறிஸ்துவம் என்கின்ற பாதுகாப்பு வளையம் ஒரு பக்கம் இருக்கு, இன்னொன்னு இவங்ககிட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கு. அந்த கோடானு கோடிகள்ல சில சில்லறைகளை வாரி இறைச்சா யார் யார் எப்படி கவனிப்பாங்களோ அப்படி கவனிச்சிடுவாங்க, பேசாம போயிடுவாங்க. அதனால இந்த அளவுக்கு நீதி இருக்கிறது. அதனால இங்கே நடைபெற்ற முறைகேடுகள் வந்து இப்ப நம்ம வந்து கவனத்துக்கு வந்திருக்கிறது. இதை விசாரித்து உறுதிப்படுத்தப்பட்டால் அரசு உடனே கையகப்படுத்தி அந்தந்த பர்பஸுக்காக நிலம் பயன்படணும். ஏன்னா ஆரம்பத்தில் சொன்னபடி நம்ம நிலத்தை வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தை அந்த பர்பஸ்க்காக கொடுத்தான், அந்த கொடுக்கப்பட்ட பர்பஸ்க்காக இதை செயல்படணும். அதுவும் பண்ணல. அதனால அது நம்முடைய உரிமை, அது மீட்கப்பட வேண்டும் என்று சொல்றேன். பாருங்க, இன்னொரு ஞாபகத்துக்கு வருது, இந்த வடிவேலு ஜோக்கெல்லாம் மிஞ்சிற மாதிரி நிறைய ஜோக் நடந்துட்டு இருக்கு.
அசோக் நகர், இங்க மெட்ராஸ்ல இல்ல, பெங்களூர்ல அசோக் நகர்ங்கிற மெட்ரோ, அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்காக CSI search வந்து 60 கோடி ரூபாய்க்கு வந்து மெட்ரோக்கு நிலத்தை வித்திருக்கான். ஓகேங்களா? நிலத்தை வாங்கின பிறகு மெட்ரோ பாக்குறான், அது வந்து சிஎஸ்ஐக்கு சொந்தமான நிலமே கிடையாது, போலி டாக்குமெண்ட். 60 கோடி ரூபாய்க்கு வித்திருக்கான். அது டிஃபென்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் உடைய இடம். அந்த இடம் வந்து போலி பட்டா போட்டு ரயில்வேக்கே வித்திருக்கான். பாருங்க,
இன்னொரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் அடுத்து அடுத்து இன்னொரு சென்ட்ரல் கவர்மெண்ட், அந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் எந்த லட்சணத்துல அங்கேயும் வேலை பார்த்துருக்குங்கிறதும் இருக்கு.
அதை வாங்கிட்டாங்க அவங்க. வாங்கின பிறகு டிஃபென்ஸ் அப்புறம் கேஸ் போடுறான் CSI search மேல. அது CSI தான், அதுக்காக ஞாபகம் சொன்னேன். அதனால உஷாரா இல்லாட்ட என்ன வேணா மொட்டை அடிச்சிருவாங்க. நாம் தான் ஜாகிரதையா இருக்கணும். இந்த குற்றத்தை விசாரித்து இந்த நிலங்களை கையகப்படுத்தி ஏழை மக்களுக்கு அந்த பணிகளுக்கு அந்த நிலங்கள் மீட்கப்பட்டு அந்த பலன் சென்றடைய முயற்சி இருக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நான் மீண்டும் டிஸ்கிளைமர் சொல்லிடுறேன். இந்த செய்தியை இன்னொரு யூடியூப் தளத்துல, அந்த யூடியூப் தளத்து பேர் சொன்னா கூட தப்பு இல்லை, ரெட் பிக்ஸுங்கிற ஒரு இடத்துல வந்த இன்டர்வியூல இந்த தேவ சகாயம் அப்படிங்கிறவர் கொடுத்த அந்த பாட்காஸ்ட் இன்டர்வியூ வச்சுதான் அதன் அடிப்படையில் தான் இந்த பேசியிருக்கிறோம். இதுல என்ன உண்மை இருக்கிறது அப்படிங்கிறத அடிப்படையில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அவரும் சொல்றாரு. நானும் அதையே வழிமொழிகிறேன். அடுத்த செய்திக்கு போலாம்.
Tara Divine Awards 2025.